வாகனம் ஓட்ட முடியல, ஒரு விஷயத்தை தனிச்சு செய்ய முடியல, பயப்படுறாங்க அப்படின்னா லக்ன பாவகம் கெட்டு போயிருக்கு. வணக்கம், நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நமக்கு என்கனி ஞானத்தையும் வேத ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தையும் வழங்கிய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. அண்ட் அதே வேளையில் இது ஒரு ஜோதிட விளக்க வீடியோ, விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நமது எயிட்டீன் வியூஆர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கின்ற அனைத்து தோழ தோழிகளுக்கும் நமது நன்றிகள். ஒரு கேள்வி, வணக்கம். ஒருத்தர் வாகனம், அதாவது வாகனத்தை நல்லா டிரைவ் பண்ண வராதவங்க அவங்களுக்கு எந்த பிளானட் வீச்சா இருக்கும், வீக்கா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிளுங்க. வாகனம் ஓட்ட முடியல, ஒரு விஷயத்தை தனிச்சு செய்ய முடியல, பயப்படுறாங்க அப்படின்னா லக்ன பாவகம் கெட்டு போயிருக்கு. ஒரு விஷயத்தை ஒருத்தர் தைரியமா பண்றாரு, எதன் வழியாக செய்யறாரு? லக்ன பாவகத்தின் வழியாக ஒருத்தர் ஒரு விஷயத்தை செய்யறாரு. ஒருத்தர் மிகப்பெரிய கோடீஸ்வரரா இருக்கிறாரு, எப்படி அவர் கோடீஸ்வரரா ஆகிறாரு? லக்ன பாவகம் மிகப்பெரிய கோடிகளை அனுபவிக்கக்கூடிய பாவகமா இருக்கு. லக்னாதிபதி கோடிகளை அனுபவிக்கக்கூடிய லக்னாதிபதியா இருக்கிறாரு. இந்த அமைப்புகள்ல ஒருத்தருக்கு அந்த லக்னம் அதனை அனுமதிக்குது. இப்ப ஒருத்தருக்கு வாகனம் டிரைவ் பண்ண முடியலன்னா அவங்களுக்கு தன்னம்பிக்கை குறைவா இருக்கு அப்படின்னு வரும். ஏன் அவங்களுக்கு தன்னம்பிக்கை குறைவா இருக்கு? என்ன விஷயம் தன்னம்பிக்கை குறைவா இருக்கும்? லக்னம் ஏதோ ஒரு மாதிரி இருக்கு, ராசி ஏதோ ஒரு மாதிரி இருக்கு, ஏதோ ஒரு வகையில லக்னமோ ராசியோ இருள் தன்மையான நிலையில இருக்கு. அப்பதான் உங்களுக்கு ஒரு தயக்கம், தாழ்வு மனப்பான்மையெல்லாம் இயல்பாக வரக்கூடிய அமைப்பு இருக்கும். சில நேரங்கள்ல அவயோக தசைகள், கிரகணப்படுத்தப்பட்ட தசைகளும் இந்த விஷயத்துல வரும், மனம் பாதிக்கக்கூடிய அமைப்புகள். ஆனா வாகனம் ஓட்டுறதுக்கு அதுங்க. சரி, இப்ப நீங்க கேட்கலாம், லோரி டிரைவருக்கெல்லாம் ஒரு விதி சொல்றீங்களே. ஆமாங்க, அவங்க உழைக்கிறாங்க, உழைச்சி வருமானத்தை தேடக்கூடிய அந்த வருமானத்துக்கான வழி சனியின் டிரான்ஸ்போர்ட். ஒருத்தர் வாகனத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பணக்காரருக்கு டிரைவரா இருக்கிறாரு, டெய்லி பென்ஸ்ல போறாரு, டெய்லி பிஎம்டபிள்யூல வராரு, அவருக்கு சுக்கிரன் வலுத்திருக்கும், அதனால லக்ஸரி கார் ஓட்டினாரு. அன்னைக்கு இந்தியால இருந்து ஒருத்தர் பேசினாரு, தமிழ்நாட்டுல இருந்து. நான் இந்த மாதிரி இருக்கிற சுக்கிரன் தாங்க வலுத்து இருக்குது, என்ன பண்றேன்னு டிராவல்ஸ் வச்சிருக்கிறேன்னாரு. அப்போ இந்த இடத்துல சுக்கிரன் அதிக பலம் பெறும் பொழுது நீங்க டிராவல்ஸ் மாதிரி லக்ஸரியான விஷயங்களை டிரைவ் பண்ணி அதன் மூலியமான வருமானம் தேடக்கூடிய நபர் அப்படின்னு வந்துருவீங்க. இது எதையுமே நான் செய்ய மாட்டேங்க, எனக்கு வீட்டை விட்டு வெளியில வரவே பயமா இருக்குதுங்க, இப்பதாங்க லேசா அப்படி பண்றேன் அப்படி பண்றேன்னும் பொழுது உங்களுடைய லக்னம் ஏதோ ஒரு வகையில இருக்கு, நீங்க டிபெண்டா இருக்கிறீங்க, யாரோ ஒருத்தரை எதிர்பார்க்கறீங்க. யாருங்க வேற ஒருத்தரை எதிர்பார்ப்பா? இயல்பாக தன்னம்பிக்கை இல்லாதவர், மனசுல ஒரு தைரியம் பத்தாதவர், இவங்க தானே இன்னொருத்தவங்களை எதிர்பார்க்கணும். ஒரு எண்பது வயசுல இருக்கிறாங்க, அறுபது வயசுல இருக்கிறாங்க, அப்படியே வேகமா போறாங்கல்ல, ஏன் சின்ன வயசுல இருக்கிற சிலரால முடியல? லக்ன பாவகம். அந்த லக்னம் பாருங்க இருள் தன்மையாகவோ தாழ்வு மனப்பான அமைப்புகளையும் இருக்குங்க. இதுதாங்க இந்த ஒருத்தர் காடி ஓட்டுறதுக்கு, வண்டி வாகனம் ஓட்டுறதுக்கு தயங்குறாரு, தயக்கப்படுறாருன்னா லக்ன பாவகம் தான். வேற எந்த கிரகமும் அதுக்கான அமைப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. சரிங்களா? நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நல்லது நடக்கும், எல்லோரும் நல்லா இருப்போம். வணக்கம்.